அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, அம்மாவும் நாமங்களை அடியார்கள் துதித்துப் போற்றிட சகல நல சௌபாகியமும் தந்தருள்வாய் தாயே.
கழனிக்குடி கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அருள் தரும் நேரம். நேரம் அந்தி மாலை ஆறு மணி.
இன்று ஜனவரி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் உத்தராயணம் தை மாதம் ஆறாம் தேதி. திதி வளர்பிறை துவிதியை, நட்சத்திரம் அவிட்டம். ஆலயம் என்பது ஆண்டவன் உறைவிடம், நமது ஆன்மா லயிக்கின்ற இடம். இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயத்தை நாம் அனைவரும் சுத்தமாக வைத்திருப்போம். சுகாதாரம் பேணி காப்போம்.
ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्डकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते।